எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு செம்பருத்தி இலை, கருஞ்சீரகம், வெந்தயம், கிராம்பு, செம்பருத்தி பூ இவைகளை வச்சு நம்ம எப்படி ஒரு முடி தீர்வுக்கு சிறந்த பயனை தர ஒரு ரைஸ் வாட்டர் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கருஞ்சீரகம் இருக்குது பாருங்கள், அது முடி வளர்ச்சியை நமக்கு தூண்டும். கிராம்பு இருக்குது பாருங்கள், அது இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி முடி உதிர்வை தடுத்து இளநரையை கூட போக்கும். இந்த கிராம்போட மருத்துவ பயன்கள். வெந்தயம் எப்பயுமே நம்ம சாதாரணமாகவே முடிக்கு வெந்தயம் யூஸ் பண்ணுவோம். அது முடி வளர்ச்சியை தூண்டும், முடி உதிர்வை தடுக்கும். அதே போல் வேர்க்கால்களுக்கு ஊட்டமளித்து முடி வளர்ச்சியை தூண்டும். செம்பருத்தி இலைகளும் முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும். நல்லா செம்பருத்தி இலைகளை பறித்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை ஒரு 10 இலை போல் எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் பரவாயில்ல, அல்லாட்டி மொக்காக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கிராம்பு ஒரு 5-6 எடுத்து வச்சுக்கோங்க. இது அத்தனையுமே நமக்கு முடி வளர்ச்சியை தூண்டும். இந்த கருஞ்சீரகம் இருக்குது பாருங்கள், அது முடி கொட்டின இடத்துல திருப்பி முடி வளர்ச்சியை தூண்டும். செம்பருத்தி பூக்கள் காஞ்சிருந்தால் கூட அதோட பலன் அதிகமாக இருக்கும். நான் இன்றைக்கி செம்பருத்தி இலை பூ எடுத்து வச்சுருக்கேன். இலையில் பாருங்கள் இந்த மாதிரி பூச்சிகள் இருக்கும். அந்த மாதிரி இலைகளை பயன்படுத்தாமல் செக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரிசி, நான் ரேஷன் அரிசி தான் கழுவி அதில் இந்த பொருட்கள்லாம் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வெந்தயம், கிராம்பு, கருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இதில் உங்களுக்கு வேப்ப இலை கிடைத்தாலும் போட்டுக்கோங்க. வேப்ப இலை இந்த பொடுகு பிரச்சனை, பேன் இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும். உங்களுக்கு வேப்ப இலை கிடைக்கலன்னா அந்த மாதிரி நான் வேப்ப பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து கொதிக்க வைங்க. வேப்ப இலையை இந்த பொடுகுக்கெல்லாம் சிறந்த தீர்வை கொடுக்கும். பேன்கள்லாம் இருந்தாலும் போக்கும்.
இது அத்தனையும் போட்டு நம்ம எப்படி சாப்பாடு வடிக்கிறதுக்கு கொதிக்க வச்சு அரிசியை கொதிக்க வச்சு கஞ்சி வடிப்போம்ல, அது மாதிரி வடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் இப்படி தான் கஞ்சி வடிப்பேன். சிலவங்க கஞ்சி கையில் கொட்டிடும் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளர் அந்த பாத்திரத்துக்கும் அடியில் இருக்க பாத்திரத்துக்குள்ள கேப்பை மெஷர் பண்ணி ஒரு அளவுக்கு குத்து மதிப்பாக இந்த மாதிரி டம்ளர் வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வடிக்கிறது ரொம்ப ஈஸி. ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுத்து வடிக்காமல் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரைஸ் வாட்டரில் நம்ம முடி வளர்ச்சியை தூண்டுற இது எல்லா எக்ஸ்ட்ராக்டும் சத்துக்களும் இறங்கிய ஒரு கஞ்சி ரைஸ் வாட்டர் நமக்கு கிடைக்கும். இது எடுத்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நம்ம கஞ்சியெல்லாம் வடிஞ்சு வெறும் சாதம். இதை இந்த மாதிரி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பில் மிக்ஸ் பண்ணியும் குளிக்கலாம். இல்லைன்னா சீயக்காய் போட்டும் குளிச்சிங்கனாலும் முடி கொட்டுறது தடுக்கும். ஷாம்புல மிக்ஸ் பண்ணி குளிக்கும்போது நமக்கு அதோட கெமிக்கலோட தன்மை குறையும். இதை ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். வாரத்துக்கு 2 முறை அல்லது 3 முறை யூஸ் பண்ணி தலைக்கு அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ஹேர் க்ரோத் அதிகமாகும்.